ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம யூடியூப்காரங்க நம்மளை எல்லாமே t ராஜேந்தரா மாற்றி வச்சுருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோவுக்கு தேவையான கண்டென்ட் செலக்ட் பண்ணுறது, கேமரா ஆப்ரேட் பண்ணுறது, எடிட்டிங், அவுட்டோரில் போய் ஷூட் பண்ணுறது, மியூசிக் செலக்ட் பண்ணுறது, மேக்கப் பற்றி சொல்கிறது, சமையல், ரிவ்யூ காமிக்கிறது அப்படின்ட்டு எல்லா விஷயத்துலையுமே நம்ம t ராஜேந்திராவும் மாற்றிட்டோம் மாறிட்டோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்மளை அவங்க ஆக்டிவாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் வச்சுட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளை அவங்க பாராட்டியே ஆகணும். இன்னொன்று என்னென்னா, ஒரு ஜோக் சொல்கிறேன், சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஒரு ஏரோப்ளேனில் போயிட்டு இருந்துதான். அப்போ பைலட் சொல்கிறாரு, ஏரோப்ளேனு விழுகிற மாதிரி இருக்குது, அதை காப்பாற்றணுன்னா மூணு பேர் வெளியே குதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரின்னு ஒரு சைனாக்காரர் என்ன பண்ணுவார், வாழ்க சைனா அப்படின்னு சொல்லிட்டு ஏரோப்ளேன் விட்டு வெளியே குதிச்சிருவார். ஒரு அமெரிக்காவில் வாழ்க அமெரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் குதிச்சிருவார். நம்மள என்ன பண்ணுவாருன்னா, பாரதி மாதாக்கு ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவரை பிடிச்சி தள்ளி விட்ருவார். பைலட் அப்படியே இதாக பார்ப்பார்.
ஹலோ ஹலோ வியூவர்ஸ், நான் போட்ட யானை கதையை பார்த்தீங்கன்னா மூணு பார்ட்டாக போட்டேன். ஃபஸ்ட் பார்ட்டை தான் எல்லாம் பார்த்தாங்க, செகண்ட் தேர்டு அவ்வளோவா பார்க்கல. அதனால் ஃபுல் கதையை சொல்லிடுறேன். ஒரு ஊரில் கந்தன் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, அவங்க தோட்டத்துக்கு பின்னாடி வந்து எல்லா வகை பழ வகைகளும் வச்சு பயிர் பண்ணி மரமாக வளர்த்து வச்சுருப்பாரு. அது நல்லா பூத்து குலுங்கி நல்லா பழம் பழுத்து தொங்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா நிறையா பழம் குறைஞ்சிருக்கும். யார் பறிச்சாங்கன்னு தெரியலையேன்னு நினைப்பாரு. திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளும் அப்படியே காணாமல் போகும். சரின்னு இவர் என்ன பண்ணுவார், அடுத்த நாள் மறைஞ்சிருந்து பார்ப்பாரு. அப்போ ஒரு வெள்ளை யானை வந்து சாப்பிட்றத பார்ப்பாரு. உடனே அந்த யானை சொல்லும், நீ என் மேலேயும் நாங்கள் இருக்கிற இடத்துல நிறையா பழம் இருக்குது, அது இவ்வளோ டேஸ்ட் வராது, ஆனால் எல்லாம் பெரிய பெரிய சைஸாக இருக்கும், உங்கள் தோட்டத்து பழம் வந்து டேஸ்ட்டாக இருக்குது, அதனால தான் நான் பறித்து தின்றேன் அப்படின்னு சொல்லும். இவன் ஆச்சரியமாக எவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு கேட்பான். நான் வேணால் உங்களை ஒரு நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன், வரீங்களான்னு யானை கேட்கும். வரேன் அப்படின்னு சொல்லுவான். சரின்னு வீட்டுக்கு வந்து அவன் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ஒய்ஃப் கேட்கும், எதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு. இப்படி யானை சொன்னதை சொல்லுவான். அப்படிங்களா, நானும் வரட்டுமா அப்படின்னு கேட்பா.